ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோக ஹரந்தேவம் தத்தாத்ரியம் அஹம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீரம், விவேகம், அதிகாரம், இந்த மூணு விஷயங்கள் வருதுன்னாவே நமக்கு செவ்வாய் பலமா வராருன்னு அர்த்தம். செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. காரணம், நாட்டில் நடக்கக்கூடிய நாட்டு நடப்புகள். ஏன்னா செவ்வாய் பூமிக்காரக்கன் இல்லையா, பூமி மேல என்னென்ன நடக்கிறது அவருடைய காரகத்துவத்துல தான் வரும். ஒரு நிலநடுக்கம் வருது, திடீர்னு ஒரு பெரிய விபத்துகள் நடக்க போகிறது, மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனைகள் வருது அப்படி என்றால், போர்கள் வருகிறது என்றால், ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு பதட்ட நிலை ஏற்படுகிறது என்றால் செவ்வாயினுடைய நிலைகள் தான். அதனால செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம்னு சொல்லுவான். நமக்கு நவக்கிரகங்கள்லேயே நெருப்பு கிரகம்னு சொன்னால் செவ்வாய், சூரியன் செவ்வாய் தான் நெருப்பு கிரகங்கள். இந்த ரெண்டு நெருப்பு கிரகங்கள் வர்றதுனாலே பார்த்தீங்களா, நீங்க சித்திரை மாதம் செவ்வாய் வந்து பலமா இருப்பாருன்னு அர்த்தம். சித்திரை மாதம் அர்த்தத்துல செவ்வாய் பலமா இருப்பான், சூரியன் உச்சத்துல இருப்பான். நீங்க வெளியே வர முடியுமா? வரவே முடியாது. நெருப்பு கொளுத்தும். ஏன்னா ரெண்டு நெருப்பு கோள்கள், நெருப்பு கோள்கள் வந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ஜனங்கள், வீட்டு விட்டு வெளியே வர முடியாது. இப்போ நூற்றி ஐந்து நூற்றாறு டிகிரி வெப்பம் நூற்றி பத்து வரை போகுதுன்னா இந்த ரெண்டு கிரகங்கள் தான் காரணமாக இருக்கும். அத்தகையான செவ்வாய் பயிற்சி நமக்கு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி கும்பத்திலிருந்து மாறி மீனத்துக்கு செல்கிறது. கும்பம் வந்து சனி பகவானும் செவ்வாய்க்கு பகை வீடு. அங்கிருந்தா நாற்பது நாள் என்ன நடந்துச்சு நீங்க நாட்டுல பார்த்துருக்கீங்க இல்லையா? சனி செவ்வாய் சேர்ந்தான்னாலே உலகத்துக்கு ஆபத்து. சனி செவ்வாய் சேர்ந்திருக்குது என்றால், சனி மேல செவ்வாய் பார்வை இருக்கிறது என்றால், செவ்வாய் மேல சனி பார்வை இருக்கிறது என்றால், இந்த ரெண்டு கிரகங்கள் இணைவு என்பதே நாட்டுக்கு அச்சுறுத்தல், சமுதாயத்துல பல இன்னல்களை கொண்டு வரும். பகை கிரகங்கள் ரெண்டு கடுமையான எதிரிகள், ரெண்டு கடுமையான எதிரிகள் வந்து ஒரு இடத்துல நிக்குதுன்னா பிரச்சனை வந்துடும். அதெல்லாம் மீனத்துக்கு வருகிறது. மீனத்துக்கு வர்றதுனால தான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன நடக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கு. ஏன்னா செவ்வாய் இல்லைன்னா வீடு வாங்க முடியாது. ஒருத்தருக்கு ஜாதகத்துல செவ்வாய் பலமா இல்லைன்னா கொலையாகி போயிடுவான். ஒரு மிலிட்ரி மேன், ஒரு police man, police army military one man, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன? செவ்வாய் பலமா இருக்கணும்னு அர்த்தம். ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருந்தா இப்போ நூறு பேர் அங்க இருந்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று ஒரு சம்பவம் நடக்குது, அந்த நூறு பேர்ல அந்த செவ்வாய் பலம் உள்ளவன் திடீர்னு வெளியே வந்து அங்க நாயத்தின தட்டி கேட்பான். அதுதான் செவ்வாயினோட ஆதிக்கம். அதுக்குதான் செவ்வாயின்னு அங்காரகனன்னு நம்ம கூப்பிடுறோம்.
அந்த செவ்வாய் பெயர்ச்சி வரும்போது உலகத்திலேயே பல மாற்றங்கள் வரும். அதுதான் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஏப்ரல் இருபத்தி மூணுலேருந்து ஜூன் ஒன்னாம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? மீன ராசியில உட்காந்துக்கிறாரு. இந்த நெருப்பு கிரகம் போய் ஜலராசியில உட்காந்துக்குது. அப்போ நமக்கு என்ன ஆகும்? நெருப்பினுடைய உக்ரம் குறைஞ்சி போயிடுது. தண்ணி எங்க அணையும்? ஜலத்துல அணையும், நெருப்புல அணையும். ஸோ மீன ராசியில போய் தண்ணி செவ்வாய் வந்து உட்காந்துக்குது. அதனால தான் தாக்கம் குறைந்து விடும். சரி, ரைட்டுங்க. செவ்வாய் வந்து போய் மீனத்துல உட்காருது. இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு, ஏன்னா செவ்வாய் வந்து எல்லா ராசிக்கும் யோகம் கிடையாது சுவாமி, சில ராசிகளுக்கு தானே யோகம். அவங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு ராசிக்கு தன்னுடைய ஆதிபத்திய சிறப்புகளை கொண்டு செவ்வாய் எந்த வகையில யோகம் செய்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கு மூணு சிறப்பான பார்வைகள் இருக்கு. என்ன பார்வைகளே? நாலாம் பார்வை இருக்கு, ஏழாம் பார்வை இருக்கு, எட்டாம் பார்வை இருக்கு. ஏங்க செவ்வாய் ஏற்கனவே பாவக்கிரகம் தானே சுவாமி, அது போய் சுபக்கிரகமா குரு மாதிரி பார்த்துட்டு எங்களுக்கு பெரிய நன்மை செய்யறதுக்கு அப்படி நினைக்காதீங்கோ. செவ்வாய் வந்து கரெக்டா போய் பார்க்குதுன்னாவே ஒண்ணு நன்மை நடக்கலாம், இல்லை தீமை நடக்கலாம். ரெண்டு இதுக்கு அது இருக்கிறத பொறுத்து தான் நமக்கு யோகம் என்பதே உண்டாகும். அதனால தான் நீங்க கரெக்டா பார்க்க வேண்டியது என்பது அவசியமாகிறது. ரைட்டு. இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு மேஷம் முதல் மீனம் வரை, அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு என்ன நடக்க போகிறதுன்றது தான் நமக்கு வந்து கரண்ட் டாபிக். ஆக ஒவ்வொரு ராசிக்கு நாம் செவ்வாயினுடைய பயிற்சி மூலமா எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறதுன்றது பார்ப்போம், அலசுவோம், ஆராய்வோம், கண்டுபிடிப்போம். ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன யோகம் வரப்போகிறது இந்த செவ்வாய் பயிற்சினால? செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு வந்து ஏழு பன்னிரெண்டு குடைவனாக வருகின்றான். ஆதிபத்திய சிறப்புகள் என்ன? ஏழு பன்னிரெண்டு குடை. ஏழு என்ன யாரு? மனைவி. அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வந்து சண்டைக்கார மனைவி வருவா அப்படின்றது உறுதியா தெரிஞ்சு போச்சு இல்லையா? ஏழாம் வீடு செவ்வாய் வீடு. செவ்வாய் வீடு என்ன என்ன? சண்டை போடுவாங்க, நம்ம பேச்சு செல்லாது. அப்போ அமைதியா நம்ம அவங்கள அரவணைச்சிட்டு போனாதான் நல்லது. ரைட்டு. இப்போ ஏழு பன்னெண்டு கூடவன் எங்க வந்து உட்காந்துக்கிறாருங்க? பதினொன்னாம் இடத்துல மீனத்துல உட்கார போறாரு. மீனத்துல உட்கார்ந்தபடியே என்னென்ன இடத்தை பார்க்கிறாரு? உங்களோட தனஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய சத்ருஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்ப என்ன ஆயிடும்? ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகுந்த நன்மைகள் அள்ளி தருகிறது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சுக்கிரனுடைய வீடு, உங்களுக்கு ஏழாம் வீடு செவ்வாய் வீடு.
ஸோ செவ்வாய் என்னும்போது பூமி. மனைவி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரன் பூமி வாங்காம இருக்க முடியாது, பூமி தேடி வரும். ஏன்னா செவ்வாய் வீடு ஏழாம் வீடு. அது போலவே வேலை கிடைக்கும். கணவர், அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். எதிர்பாராத தன சம்பத்துகளை பெறும். இந்த மாதிரி ஒரு யோகம் வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாம பதினொன்னாம் வீட்டுல செவ்வாய் வருதுங்க. பதினொன்னாம் வீட்டுல செவ்வாய் வருதுன்னா பூமி மூலமா தனலாபம் உண்டு. மிகப்பெரிய ஒரு ரியல் எஸ்டேட்டு ரொம்ப நாளாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, அந்த இடம் விற்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, யார் யாரோ வராங்க போகிறாங்க, வாங்குறது இல்லை. திடீர்னு இந்த டைமில் ரியல் எஸ்டேட் தொழில் நடந்து எதிர்பாராத தனம் உங்கள் வீடு தேடி வரும். இதை விட என்ன அதிருஷ்டம் இருக்குது? பூமி மூலமாக ஒரு எதிர்பாராத தனப்பிராப்தி உண்டு பதினொன்றில் வர்றதுனால. விரையாதிபதி ஏற்கனவே சண்டை வெள்ளங்கும் பிரச்சனையில் இருக்கின்ற சொத்து, உயிர் சம்பந்தமான சொத்து விற்க முடியல, பிரச்சனையில் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத தனயோகம் உண்டாகும். அடுத்து ரெண்டாம் வீட்டுன்னு பார்க்கிறாரு. குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதுனால அருமையான பேச்சாற்றல் வரும். ரெண்டாம் வீட்டு தனஸ்தானத்தை பார்க்கறதுனால தொடர்ந்து நல்லா பேசி வக்கீல்களுக்கெல்லாம் சூப்பரான டைம். அவங்க காட்டில் மழை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா வாக்குஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறது என்பது யோகம். உங்க ஜென்ம ஜாதகத்துல வாக்குஸ்தானத்துல செவ்வாய் பார்க்கறான்னா நீங்க பயங்கரமான ஒரு எலோக்வென்ட் ஸ்பீக் ஸ்பீக்கராக வந்துடுவீங்க. உங்களை யாரும் வந்து டாமினேட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பேச்சாற்றல் கொடுக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்கிறது. வாதிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அஞ்சாம் இடத்தையும் பார்க்கிறதே. குழந்தை குழந்தைக்காக பார்க்குறவங்க ரொம்ப ஜாகிரதை இருக்கணும் இந்த டைம்ல. ஏன்னா ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது அபார்ஷன்ஸ் ஆகும். ரொம்ப ஜாகிரதை இருக்கணும். மருத்துவ ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறோம் சுவாமி, நாங்கள் வந்து ஐவிஎஃப், ஐவி, ஐயூவி இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் மெத்தட்ஸில் வந்து நாங்கள் டெஸ்ட் டியூப் பேபி பார்க்குறோம் அப்படின்னு ரொம்ப ஜாகிரதை இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் வீடு செவ்வாய் பார்க்கிறது. So definitely disappointments through children. Okay, செவ்வாய் பார்க்கும்போது குழந்தைகளை விஷயத்துல ஜாகிரதை இருக்கணும். சம்பந்தம் இல்லாத வழக்குகள், ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு, ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஆறாம் வீட்டு பார்க்குறா, ஆறாம் வீடு செவ்வாய் பார்க்கறது, ஆறாம் வீடு வலிமை அடைகிறது. ஆறாம் வீடு வலிமையட்டா தூங்கிட்டு இருந்த எதிர்ச்சி எதிரி வந்து எழுந்திரிச்சு உட்காந்துக்குவான், பிரச்சனைகள் வரும். ராமருக்கு ராவணன் மாதிரி. ராமர் வந்து தர்மத்துக்காக காட்டுக்கு போறாரு. அங்க சம்பந்தம் இல்லாத ஒரு சூர்பனக்க வரா, அங்க சம்பந்தம் இல்லாத ராவணன் வரா. அவ சீதா மாதா வந்து லங்கைக்கு எடுத்துட்டு போறாங்க. ராமர் போர் நடத்துறாரு. எல்லாம் தேவையில்லை பாருங்க. ராமருக்கு ஏழு செவ்வாய், மனைவினால யுத்தம் வரும். ராமர் ஜாதகத்துல இருக்கு. ஜாதகத்துல என்ன இருக்குது அதுதான் நமக்கு நடக்கும்.
ஜாதகத்துல என்ன இருக்கிறத அதுதான் நமக்கு நடக்கும். ஆனால் அது கரெக்டாக நம்ம அனாலிசிஸ் பண்ணணும். அந்தந்த டைம் ஃபேக்டர்ஸ் நம்ம கரெக்டாக பார்க்கணும். இப்போ விருச்சிக ராசி, அதாவது நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டு. எதிரிகளால் தொந்தரவு உண்டு. வண்டி வாகன விஷயத்துல ஜாகிரதா இருக்கணும். மருத்துவ செலவுகள் வரும். சின்ன ஆப்ரேஷன்ஸ் பண்ற மாதிரி வரும், ஜாகிரதா இருக்கணும். சின்னதை நம்ம, அதாவது ப்ரிவென்ஷன் is better than க்யூர்ன்னு சொல்லுவா. வரும் முன் காப்போம். வரதுக்கு முன்னாடியே நம்ம ஏதோ ஒன்று உடனே பார்த்துட்டு அது சரி பண்ணிட்டோம்னா சரியாக போயிடும். பாக்யஸ்தான அதிபதி யாரு? சனி பகவான். எங்க இருக்கிறா? பத்தாம் வீட்டில் இருக்கிறா. தொழில் மூலமா அபரிமிதமான பாக்கியம் கொடுக்கறது, வேலை கொடுக்கறது, அரசாங்க வேலைகள். அஞ்சு அதிருஷ்டமான திருப்பங்களை காத்திருக்குது. என்ன அப்படின்னா புது தொழில் தொடங்குறதுக்கு ஒரு சூப்பரான டைமுங்க. நீங்க நீண்ட வருஷங்களா நினைச்சிட்டே இருக்கிறீங்க, சித்திரை வந்ததுக்கு அப்புறம் நம்ம தொழில் புதுசாக ஆரம்பிச்சிடலாம் பண்ணலாம்னு சொல்லி எல்லாம் ஷெட் எல்லாம் போட்டு நீங்க ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க. செய்ய முடியல, ஆரம்பிங்க, நல்லா நடக்கும். சித்திரைக்கு அப்புறம் ஹோட்டல் வைக்கலாம்னு நினைச்சீங்க, ஆரம்பிச்சிருங்க. குரோதி புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன நீங்க செய்யலாம்னு நினைச்சீங்களோ தாராளமா ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். தொடர்ந்து நீங்க செய்யும் போது தாங்க வருமானம் வரும். எதுவும் செய்யாம உட்காந்தா பூமி உருண்டை மாதிரி எதுவும் வராது. என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணா முடியாதது ஒன்றுமில்லை. So get success through hard work. Hard work இருந்த போதுமா சுவாமி? கடவுளோட அனுகிரகம் வேணும். ரிஷபராசி அன்பர்களுக்கு யாரு? சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் அண்ணன் யாரு? லக்ஷ்மி ஸ்தானம், அம்பாள். வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளை வழிபட்டாலே தெய்வத்தினுடைய அனுகிரகம், உங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து தெய்வத்தினோட அனுகிரகம் தேவை. உங்களோட அதாவது அந்த ஒரு கிளே கிரேஸ் இல்லை என்றால், டிவைன் கிரேஸ் இல்லை என்றால் நீங்கள் எதுவும் பெற முடியாது. அதுக்கு தான் குரு அனுகிரகம் வேணும்னு சொல்றது. குரு மத்தியே ஸ்திதம் விஸ்வம், விஸ்வமத்தியே ஸ்திதோர் குருஹு, குருர் விஸ்வம் ந சான்யோஸ்தி தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. பன்னிரெண்டு ராசிகளுக்கு நான் சொல்றது எப்பவுமே ஒண்ணுதான். நீங்க உங்க ராசிக்குடைய தெய்வங்களை பார்க்கிறீர்களோ இல்லையோ, நீங்க வழிபடுகிறீர்களோ இல்லையோ, ஆனா குருவை நீங்க வழிபட்டாலும் போதுமானது. இப்போ ஷிரடி சாய்நாதர் இருக்கிறாரு, பன்னிரெண்டு ராசிக்காரரு, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்காரரு குரு வழிபாடு பண்றதுனால பல நன்மைகள் நிச்சயமாக பெறுவீர்கள். குரு தட்சிணாமூர்த்தி, குரு ஹயக்ரீவர், சக்கரத்தாழ்வார், இது போன்ற மகான்கள் தெய்வ வடிவங்களை நீங்க வழிபட்டால் மகத்தான் நன்மை உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆக அடுத்து என்ன நடக்க போகுது? இல்லத்துல சு மங்கள நிகழ்ச்சி நடக்க போகுது. ஒரு வீடு கட்ட போறீர், இடம் வாங்க போறீர்கள், உத்தியோகம் வரப்போகிறது. இதெல்லாம் நன்மைகளும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்திருக்கிறது. எப்ப? ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்து ஜூன் ஒன்னாம் தேதிக்குள்ள. சுவாமி நடக்கலைன்னு என்ன பண்றது? முயற்சி பண்ணுங்க, தேடி வந்துடும் வீட்டுக்கு. ஓ, பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கிறோம்.
பஸ் வருவன் நம் எதிர்பார்ப்போடு இருந்தால் பஸ் வந்துடும், ஏறி உட்காந்துக்கு கொண்டு போயிடும். பஸ் வராத நினச்சிக்கிட்டு நீங்கள் உட்காருவீங்களா? உட்காரவே மாட்டீங்க இல்லைங்களா? எதுவும் நடக்குமென்னு நீங்கள் நினச்சிக்கிங்க, நிச்சயமாக நடக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த டைமு ஒரு பொற்காலமாக அமைகிறது. சர்வேஜனா சுக்கினோ பவன்.